வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இது நம்ம ஆன்மீக தமிழ் சேனல் நாள் நல்ல நாள் நிகழ்ச்சி. இந்த நிகழ்ச்சியில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது மே முப்பதாம் தேதி பற்றி பார்க்கலாங்க. அதுக்கு முன்னாடி இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண நேரில்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடக்கூடிய ஒரு ஒரு வீடியோ உங்களுக்கு வந்து சேரும். அதோட மட்டும் இல்லை, வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோவோட கடைசியில் ஏதேனும் ஒரு கோயிலை பற்றி சிறப்பு பார்வை நமக்காக கொடுக்கப்பட்டிருக்குங்க. அதை பற்றியும் தெரிஞ்சுக்கலாம். வாங்க இப்போ வீடியோவுக்கு போகலாம். இன்று மே முப்பதாம் தேதி வியாழக்கிழமை, குரோதி ஆண்டு வைகாசி பதினேழாம் தேதி. இன்று தேய்பிறை அஷ்டமி மேல்நோக்கு நாள். இன்றைய திதி இன்று அதிகாலை பன்னிரெண்டு மணி முதல் காலை பதினோரு மணி இருபத்தி இரண்டு நிமிடங்கள் வரை சப்தமியும் அதன் பின்பு அஷ்டமியும் தொடர்கிறது. இன்றைய நட்சத்திரம் இன்று அதிகாலை பன்னிரெண்டு மணி முதல் காலை ஏழு மணி பதினோரு நிமிடங்கள் வரை அவிட்டமும் அதன் பின்பு சதயமும் வருகிறது. இன்றைய நாமயோகம் இன்று அதிகாலை பன்னிரெண்டு மணி முதல் இன்று இரவு எட்டு மணி நாற்பத்தி நான்கு நிமிடங்கள் வரை வைத்திருதியும் அதன் பின்பு விஸ்வகமமும் வருகிறது. இன்றைய கரணம் இன்று அதிகாலை பன்னிரெண்டு மணி முதல் அதிகாலை பன்னிரெண்டு மணி இருபத்தி நான்கு நிமிடங்கள் வரை பத்திரையும் அதன் பின்பு காலை பதினோரு மணி இருபத்தி இரண்டு நிமிடங்கள் வரை பவமும் பின்பு இரவு பத்து மணி ஏழு நிமிடங்கள் வரை பாலவமும் அதனைத் தொடர்ந்து கௌளவமும் வளர்கிறது. இன்றைய அமிர்தாதி யோகம் இன்று அதிகாலை பன்னிரெண்டு மணி முதல் அதிகாலை ஐந்து மணி ஐம்பத்தி ஓரு நிமிடங்கள் வரை மரணயோகமும் அதன் பின்பு காலை ஏழு மணி பதினோரு நிமிடங்கள் வரை சித்த யோகமும் அதனைத் தொடர்ந்து பின்பு மரண யோகமும் வருகிறது. இன்றைய நல்ல நேரம் காலை பத்து முப்பது மணி முதல் பதினொன்று முப்பது மணி வரை. இன்றைய கௌரி பஞ்சாங்க நல்ல நேரம் மதியம் பன்னிரெண்டு முப்பது மணி முதல் ஒன்று முப்பது மணி வரை, மாலை ஆறு முப்பது மணி முதல் ஏழு முப்பது மணி வரை. இன்றைய ராகு காலம் மதியம் ஒன்று முப்பது மணி முதல் மூன்று மணி வரை, இரவு பத்து முப்பது மணி முதல் பன்னிரெண்டு மணி வரை. இன்றைய குளிகை நேரம் காலை ஒன்பது மணி முதல் பத்து முப்பது மணி வரை, மதியம் ஒன்று முப்பது மணி முதல் மாலை மூன்று மணி வரை. இன்றைய யமகண்டம் இன்று காலை ஆறு மணி முதல் ஏழு முப்பது மணி வரை, இரவு பத்து முப்பது மணி முதல் பன்னிரெண்டு மணி வரை. இன்றைய சுக்கிரன் ஓரை இன்று அதிகாலை நான்கு மணி முதல் ஐந்து மணி வரை, காலை பதினோரு மணி முதல் பன்னிரெண்டு மணி வரை, மாலை ஆறு மணி முதல் ஏழு மணி வரை. இன்றைய சுக்கிரன் ஓரை காலை ஒன்பது மணி முதல் பத்து மணி வரை, மாலை நான்கு மணி முதல் ஐந்து மணி வரை, இரவு பதினோரு மணி முதல் பன்னிரெண்டு மணி வரை. இன்றைய புதன் ஓரை காலை பத்து மணி முதல் பதினோரு மணி வரை, மாலை ஐந்து மணி முதல் ஆறு மணி வரை. இன்றைய குரு ஓரை இரவு எட்டு மணி முதல் ஒன்பது மணி வரை. இன்றைய ராசிபலன்: மேஷம் முயற்சி, ரிஷபம் சாந்தம், மிதுனம் பெருமை, கடகம் மேன்மை, சிம்மம் நிறைவு, கன்னி யோகம், துலாம் உதவி, விருச்சகம் உழைப்பு, தனுசு இரக்கம், மகரம் நட்பு, கும்பம் சினம், மீனம் தொல்லை. இன்றைய சந்திராஷ்டம நட்சத்திரங்கள் திருவாதிரை நட்சத்திரத்திற்கு உள்ளது.
இன்றைய மருத்துவ குறிப்பில் பொன்னாங்கண்ணி கீரையை கண் சம்பந்தமான நோய்களுக்கு அருமருந்தாகும். அதே போல் இன்றைய பழமொழி, கடவுள் வேலை செய்வதற்கே மனிதனை படைத்தான், தயங்குவதற்கு அல்ல அப்படின்னு பதிவில் உள்ளது. இன்றைக்கி நாள் பற்றிய நேர காலங்களை துல்லியமாக தெரிஞ்சுக்கிட்டோம். அடுத்து நம்ம பார்க்க போகிறது இன்று ஒரு கோயில் தகவலில் திருச்சியில் உள்ள ஒரு கோயிலை பற்றி தெரிஞ்சுக்கலாங்க. திருச்சி ஸ்ரீரங்கத்தில் உள்ளதுங்க இந்த திருவரங்கம் ஸ்ரீ ரங்கநாதர் கோயில். இக்கோயிலில் நான்கு பிரகாரம் மிகவும் அதிசயத்தக்க அளவில் உள்ளதுங்க. இத்தலத்து ராஜகோபுரம் இந்தியாவின் மிகப்பெரிய ராஜகோபுரம் ஆகும். இக்கோயிலில் தனி சன்னதிகளும் இருபத்தி ஓரு கோபுரங்களும் ஏழு சுற்றுப்பிரகாரங்களும் உள்ளதுங்க. மீண்டும் மற்றொரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி.